இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். இந்த பதிவில் மழை காலங்களில் ஆடுகளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புண் பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த பதிவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு வந்து நாம் இதில் என்ன என்ன வகையான மருத்துவ முறைகளை நாம் எந்த மாதிரியான நிலைகளில் பயன்படுத்தும் பொழுது நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் தெளிவாக சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஆடு வளர்ப்பு சம்பந்தமாக மற்றும் விவசாயம் தொடர்பான பல பதிவுகள் நம்முடைய சேனலில் இருக்குது. எல்லாத்தையும் போய் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். வாங்க நாம் இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஆடு வளர்க்குறவங்க வந்து பெரும்பாலும் இந்த வாய்ப்புண் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து பெருசாக பயந்துராதீங்க. இது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பனி காலங்களில் இது வரும். பிபிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாய்ப்புண் நோய்க்கு வந்து தடுப்பூசிகள் இருக்குது. இதை பற்றி நாம் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு வாங்க. பிபிஆர் தடுப்பூசி போடலாம். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா பிபிஆர் தடுப்பூசி போடும் பொழுது ஆடுகள் வந்து ரொம்ப மெலிஞ்சி திரும்ப தேறி வரும், காய்ச்சல்லாம் வரும். அதனால் வந்து நிறைய பேர் வந்து பண்ணை முறையில் வளர்க்கக்கூடியவங்க வந்து பிபிஆர் தடுப்பூசி வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை. மேய்ச்சலுக்கு கொண்டு போகக்கூடியவங்க நம்ம பிபிஆர் தடுப்பூசி போடலாம். மேய்ச்சலுக்கு இன்னொரு இடத்துல இருந்து வரக்கூடிய ஆடுகளுக்கு இந்த வாய்ப்புண் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது மற்ற ஆடுகளுக்கு வந்து பரவும். இது வந்து வேகமாக வந்து எல்லா ஆடுகளுக்குமே வந்து பரவக்கூடிய ஒரு நோய். அதே மாதிரி இந்த நோயை பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து யாருமே பெருசாக பயப்பட வேண்டாம். என்னடா வாயெல்லாம் புண்ணாயிருச்சே, ஆடுக்கு அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்ட்டு எதுவுமே பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன முதல் உதவியை நாம் வந்து முதல்ல செய்கிறது மூலமாக வந்து இந்த நோயை நம்ம முதல்ல வந்து கட்டுப்படுத்தணும். இந்த நோயை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல இந்த நோயை வந்து புண்ணை வந்து சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்துறதுக்கு வந்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கால்நடை மருத்துவமனையில் இலவசமாக கிடைக்கும். இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ரோஸ் கலரில் பிங்க் கலரில் கலர் நல்லா மாறி வரும். இதை வந்து நம்ம ஒரு ஆடினுடைய வாய்ப்பகுதி மூழ்குற அளவுக்கு நம்ம தண்ணியை எடுத்துட்டு அதில் வந்து இந்த மாதிரி பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டு வந்து கொஞ்சம் நிறையா போட்டோம் அப்படின்னா நல்லா தண்ணி வந்து திக்காக வந்து கலர் மாறிடும். இதை வந்து ஒரு கிருமி நாசினி இது. இதை வச்சு நம்ம வந்து இந்த ஆட்டினுடைய புண்ணை வந்து நம்ம முதல்ல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா வந்து சுத்தப்படுத்தணும். இந்த புண்ணை வந்து நம்ம சுத்தப்படுத்தியாச்சு அப்படின்னாலே இதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம பாதியாக வந்து குறைச்சிடலாம். இதை வந்து நாம் இந்த மாதிரி அதாவது ஒரு ப்ரெஷ் வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஆடுகளுக்கு வந்து அதனுடைய வாய் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த புண் மேலே வந்து நாம் வந்து இதை இது பண்ணி விடணும், அப்ளை பண்ணி விடணும். இந்த மாதிரி இப்போ நம்ம ப்ரெஸ்ஸை வச்சு பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த பொறுக்கு, அப்புறம் வந்து அந்த புண்ணு மேலே இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத படலம்லாம் வந்து தூர போயிடும். இதனால் புண்ணில் ரத்தம் வந்தாலும் இது படும் பொழுது அந்த புண்ணு வந்து வேகமாக காஞ்சி ஆறி வருவதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்படியும் இந்த முறையிலையும் நாம் வந்து செய்யலாம்.
அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு முறையில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா ஆடுகளுக்குமே வந்து இந்த நோய் உங்கள் பண்ணையில் வந்து வந்துருச்சு ஒரு ஆட்டுக்கு அப்படின்னா எல்லா ஆட்டுக்கும் வேகமாக வந்துடும். ஏன் அப்படின்னா எல்லாமே சேர்ந்து மொத்தமாக தான் தீவனம் எடுக்கும். அதனால் நம்ம இதை மாதிரி நல்லா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி வாயை எவ்வளவு நல்லா முக்க முடியுமோ நல்லா வந்து ஒரு நாளைக்கு 2 தடவை வந்து முக்கி விட்டுறணும். இந்த மாதிரி முக்கி விட்டுட்டோம் அப்படின்னாலே அந்த புண்ணுடைய வீரியம் வந்து ஸ்பீடு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இதுக்கு அப்புறமா வந்து நான் வந்து நிறைய மருந்துகளெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பயன்படுத்தினேன். அதில் வந்து எந்த மருந்து எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை தந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நான் வந்து உங்களுக்கு இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ஆனால் நான் வந்து அந்த எல்லா மருந்தையும் இதில் காட்ட முடியலை. ஆனால் நான் பயன்படுத்தின ஒரு சில மருந்துகளை வந்து இப்போ காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய பவுட்ரு. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மெடிக்கல்லையுமே கிடைக்கும். அதே மாதிரி அரசு கால்நடை மருத்துவமனையிலையும் கிடைக்கும். இந்த போரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பவுடரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம புண்ணு மேலே நேரடியாகவும் நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா கிளிசரின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு லிக்விட் மாதிரி இருக்கும் கிளிசரின். இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இனிப்பு சுவையாக இருக்கும். இது நம்ம வந்து மனிதர்களுடைய வாய்ப்புண்ணுக்கு கூட நாம் இதை வந்து பயன்படுத்தலாம். இந்த கிளிசரின் கூட நாம் வந்து இந்த போரிக் ஆசிட் ரெண்டையும் வந்து நாம் கலந்து தேவையான அளவு கலந்து நல்லா குளுகுளுன்னு வச்சுக்கிடணும். இது ரெண்டையும் குளுகுளுன்னு வச்சதுக்கப்புறம் இதை வந்து அந்த வாய் ஆட்டினுடைய வாய் பகுதியில் எங்கெல்லாம் அந்த பொறுக்குகள் மாதிரி புண் இருக்கோ அந்த புண் பகுதியில் எல்லாத்துலேயுமே நாம் வந்து திரும்ப அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நாம் என்ன பண்ணி விடலாம் அப்படின்னா எல்லா ஆடுகளுக்கும் நாம் வந்து பூசி விடலாம்.
வாயில் தேய்ச்சிரு. என்ன செருப்பு போட்டாலும் காயுது.
இந்த மாதிரி பூசி விடுறது மூலமாக வந்து அதனுடைய நோயினுடைய தாக்குதலை நம்ம வந்து குறைக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா வாய்ப்பு வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய புண் வந்து அப்படியே என்ன ஆகும் அப்படின்னா படிப்படியாக வாயினுடைய ஆட்டினுடைய நாக்கு பகுதி அப்போ தொண்டை வரைக்கும் வந்து இது வந்து இப்போ நேரடியாக பாதிச்சிரும். அதனால நாம் வந்து இந்த கிளிசரின் வந்து கொடுக்கும் பொழுது கிளிசரின் வந்து ஆடு சாப்பிட்டாலும் அதுக்கு ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி இந்த போரிக் ஆசிடுமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாலும் அதுக்கு ஒன்றும் ஆகாது. அதனால தான் நாம் வந்து இந்த மருந்தை நாம் வந்து கொடுக்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம வந்து ஆடுகளுக்கு காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம பூசி விட்டோம் அப்படின்னாலே போதும். 3 நாள் 4 நாளில் இது வந்து சரியாயிரும். பெரும்பாலும் நீங்கள் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணலை அப்படின்னாலே இந்த நோய் வந்து ஒரு 3 நாள்லேருந்து 4 நாளைக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாகி தான் அது குறையும். அதனால் நீங்கள் இந்த நோயை பொறுத்த வரைக்கும் யாருமே பயப்பட வேண்டாம். அதே மாதிரி மற்றவங்க வந்து நிறைய பேர் சொன்னாங்க, அதாவது வேப்ப எண்ணெயை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வேப்ப எண்ணெயை பயன்படுத்துகிற அளவுக்கு வந்து வேப்ப எண்ணெய் ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கிறதுனால அதில் தேவையில்லாத தூசிலாம் ஒட்டி அந்த புண்ணு இன்னும் கொஞ்சம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லெண்ணெய் கூட மஞ்சள் பொடியை சேர்த்து பயன்படுத்தினாலும் உங்களுக்கு நல்லா ரிசல்ட் வரும்னு சொன்னாங்க. ஆனால் அது கொடுத்தாலுமே எனக்கு வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கல. அப்போ எனக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்தது அப்படின்னா இந்த போரிக் ஆசிடும் இந்த கிளிசரினையும் நம்ம பூசும் பொழுது இந்த புண் வந்து நல்லா என்ன சொல்கிறது அப்படின்னா அது ரொம்ப ஒரு பெரிய அளவில் ஆகாமல் ஓரளவுக்கு அப்படியே வந்து கட்டுப்பாடாக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த கிளிசரின் வந்து வாய்க்குள்ளே புண்ணை வரவிடாமல், அந்த நாக்கு பகுதியெலாம் புண்ணு வரவிடாமல் தடுத்ததுனால ஆடுகள் எப்பவும் போல் நல்லா மேய ஆரம்பிச்சிட்டு சீக்கிரமாக வந்து அந்த புண்ணு ஆற ஆரம்பிச்சிட்டு. அதே மாதிரி கல் உப்பை நல்லா தண்ணியில் கலக்கி இதே மாதிரி வந்து நம்ம கலக்கி அதில் வாயை முக்கி விடும் பொழுதும் அந்த பொருக்குகள் எல்லாமே வேகமாக விழுந்து நல்லாவே புண்ணு ஆற ஆரம்பிச்சிச்சு. அதனால் வந்து இந்த வாய்ப்புண்ணை பொறுத்த அளவுக்கு வந்து நம்ம வராமல் கண்டிப்பாக தடுக்க முடியாது. இந்த மாதிரி பனிக்காலங்களில் கண்டிப்பாக இந்த நோய் வரத்தான் செய்யும். அதுக்கு நாம் பனி ஈரங்களில் மேய்ச்சலுக்கு விடாமல் தடுக்கலாம். அதே மாதிரி அதிகமாக இரவு நேரங்களில் மேய்க்காமல், அதாவது பனி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கொட்டைகளில் அடைக்கிறது மூலமாகவும் இந்த பிபிஆர்னு சொல்லக்கூடிய இந்த வாய்ப்புண் நோய் வராமல் நாம் வந்து தடுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த போரிக் ஆசிட் அப்புறம் கிளிசரின் பயன்படுத்தி பாருங்கள். அதே மாதிரி கல் உப்பையும் வெறும் தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து நீங்கள் வாயில் புண்ணில் தெளிக்கும் போது உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துச்சு. அதே மாதிரி முன்னாடி நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் மூலமாக நம்ம அந்த புண்ணுடைய பரவுவதையும் நாம் வந்து ரொம்பவே கட்டுப்படுத்தலாம். ஏன்னா அந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை நம்ம வந்து வாயில் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடியதை நம்ம பண்ணையில் வந்து ஊற்றி விடும் பொழுது மற்ற ஆடுகளுக்கும் இது பரவாமல் நமக்கு ஒரு நல்ல ஒரு சீக்கிரமாக ஆடுகள்லாம் சரியாகி வர்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.